ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி இருபத்தி ஐந்து பனிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது. அவ்யக்த பாப்தாதா மதுபன். பற்றற்றவர் ஆவதற்காக உடல் மற்றும் மனதை அடகு பொருள் என புரிந்து கொள்ளுங்கள். பாப்தாதாவை எங்கு எதற்காக அழைச்சிருக்கீங்க? இப்போ எங்கு அமர்ந்திருக்கீங்க? மதுவனத்தில் தான் இருக்கீங்க. இருந்தாலும் மதுவனத்தில் கூட தந்தை எங்கு வந்திருக்கிறாங்க? பூந்தோட்டத்தில் அமர்ந்திருக்கீங்களா அல்லது கூட்டத்தில் அமர்ந்திருக்கீங்களா? பாப்தாதா ஆன்மீக ஆத்மாக்களை பார்த்து கொண்டிருக்கிறாங்க. அதன் கூடவே ஒவ்வொரு மலர்ல இருந்தும் வெளிப்படும் ஆத்மாவின் நறுமணத்தையும் பெற்றுக்கொண்டிருக்கிறாங்க. எப்படி மனிதர்கள் மலர்களில் இருந்து சாறு எடுக்கிறாங்க, அதை அத்தர்னு சொல்கிறாங்க. அதனுடைய நறுமணம் மிகவும் நன்றாகவும் இனிமையானதாகவும் இருக்கும். ஆகையினால இங்கு மதுவனத்தில் இருந்து கொண்டே இன்று ஆன்மீக உலகை வலம் வந்து கொண்டு இருக்கிறாங்க. நீங்கள் அனைவரும் கூட ஆத்ம ரூபத்தில் இருந்துக்கிட்டு ஒவ்வொரு செயலையும் செய்யணும். அப்பொழுது சேவை மற்றும் செயலில் பிரகாசம் மிளிரும். இப்பொழுது புதுமையை விரும்புகிறீங்க இல்லையா? அல்லது எவ்வாறு நடைபெற்று கொண்டு இருக்குதோ அதிலேயே திருப்தியாக இருக்கீங்களா? ஒவ்வொரு செயலில், ஒவ்வொரு சங்கல்பத்தில், பேச்சில் ஆன்மீக தன்மை இருக்கும் பொழுதே புதிய பிரகாசம் ஏற்படும். ஆன்மீக தன்மை எவ்வாறு வரும்? ஆன்மீக தன்மை சதா நிலையாக இருப்பதற்காக என்ன செய்ய வேண்டும்? எப்படி மாற வேண்டும்? இந்த அனைத்து விஷயங்களுமே முக்கியமானவைகள். இவற்றில் அனைவரும் உறுதியாகவே இருக்கீங்க. ஆனால் ஆன்மீக தன்மை இல்லாது இருப்பதற்கான காரணம் என்ன? நம்பிக்கைக்கு உரியவர்களாக, கீழ்ப்படிபவர்களாக ஏன் ஆக இயலவில்லை? சம்பந்தம் வைப்பதில் குறை இருக்கிறது. சம்பந்தத்தில் ஏன் குறை ஏற்படுது? நிச்சய புத்திங்கிற திலகம் அனைவருக்கும் வைக்கப்பட்டு இருக்குது. கேள்வி என்ன அப்படின்னா, ஆன்மீகத்தன்மை சதா நிலையாக ஏன் இருப்பதில்லை? தன்னை மற்றும் பிறரை, அதாவது யாருடைய சேவைக்காக நாம் நிமித்தமாக இருக்கின்றோமோ அவர்களை பாப்தாதாவின் அனாமத்து பொருள், அதாவது தற்காலிகமாக வைத்து கொள்ள வேண்டிய பொருள் என புரிந்து நடக்க வேண்டும். இவ்வாறு புரிந்து கொள்ளாததே ஆன்மீக தன்மையில் நிலைத்து இருக்காததனுடைய காரணம். எந்தளவு தன்னை மற்றும் பிறரை அனாமத்து பொருள் அப்படின்னு புரிஞ்சிக்கிறீங்களோ அந்தளவு ஆன்மீக தன்மை வந்துடும். அனாமத்து பொருள் அப்படின்னு புரிஞ்சு கொள்ளாததுனால தான் கொஞ்சம் குறை ஏற்படும்.
மனசில் எண்ணங்களை எழுப்பும் பொழுதும் கூட இந்த மனம் கூட ஒரு அடகு பொருள் அப்படின்னு புரிந்து எழுப்பணும். இந்த அடகு பொருளில் எனது அப்படிங்கிற இந்த உரிமை கொண்டாடக்கூடாது. நீங்கள் பிறருக்கு பொறுப்பாளர் அப்படின்னு சொல்லி புரிய வைக்கிறீங்க இல்லையா, ட்ரஸ்டின்னு சொல்லி அவங்களுக்கு பொறுப்பாளர் அப்படின்னு சொல்கிறீங்க. ஆனால் தன்னுடைய மனம், உடல் மற்றும் என்னவெல்லாம் நிமித்த ரூபத்தில் கிடைச்சிருக்குதோ, அதாவது மாணவர்கள் ஆனாலும் சேவை நிலையம் ஆனாலும் ஸ்தூல பொருள் ஆனாலும் அது அனாமத்து பொருள் தான். சிறிது காலத்துக்காக கொடுத்து வைக்கப்பட்டுள்ள வைப்பு பொருள், அனாமத்து பொருள் அப்படின்னு புரிஞ்சிக்கிறதுனால பற்றற்றவராக ஆகிடுறீங்க. புத்தி செல்லாது. பற்றற்றவரானால்தான் ஆன்மீகத்தன்மை வரும். அந்த அளவு விளக்கில் விழுந்து தன்னை பலியாக்க ஆகணும். பலியாக்க வேண்டும். ஆனாலும் எந்த அளவுக்கு பலியாக்கணும்? இது என்னுடைய சமஸ்காரம் அப்படின்னு சொல்றீங்க. இந்த என்னுடைய சமஸ்காரம் அப்படிங்கிற அந்த வார்த்தை கூட அழிஞ்சிடணும். என்னுடைய சமஸ்காரம் பிறகு எங்கிருந்து வந்தது? என்னுடைய சமஸ்காரங்களின் காரணத்தால் தான் இந்த விஷயங்கள் நடக்கின்றன. உங்களுடைய இயல்பே மாறிடும் அளவுக்கு இதை அழிக்கணும். எப்பொழுது ஒவ்வொருவருடைய குணம் மாறுமோ அப்பொழுது உங்களுடைய அவ்யக்த சித்திரங்கள் உருவாகும். சங்கமயுகத்தினுடைய சம்பூர்ண நிலையினுடைய சித்திரம் எது? பரிஸ்தா நிலையின் சிறப்பு தன்மை என்ன? ஒன்று, முற்றிலும் லேசான நிலை இருக்கும். லேசான நிலை இருக்கும் காரணத்தினால் எத்தகைய சூழ்நிலையானாலும் அதுக்கு ஏற்ற மாதிரி தன்னுடைய ஸ்திதியை உருவாக்க முடியும். ஆகினால பரிஸ்தா நிலையின் முக்கியமான விசேஷத்தன்மை என்ன அப்படின்னா, அவங்க அனைத்து விஷயங்களிலும் லகுவாக இருப்பாங்க. சங்கல்பங்களிலும் லேசுத்தன்மை, பேச்சிலும் லேசுத்தன்மை, செயலிலும் லேசுத்தன்மை மற்றும் சம்பந்தத்திலும் லேசுத்தன்மை இருக்கும். இந்த நான்கு விஷயங்களில் லேசுத்தன்மை இருப்பதுவே பரிஸ்தா நிலையாகும். எந்த அளவு இந்த நான்கு விஷயங்களில் லேசுத்தன்மை உள்ளது அப்படின்னு இப்பொழுது பார்க்கணும். யார் லேசுத்தன்மையுடன் இருப்பார்களோ அவங்க ஒரு வினாடியில் எந்த ஒரு ஆத்மாவின் சமஸ்காரங்களையும் கண்டறிய முடியும். மற்றும் எத்தகைய சூழ்நிலை எதிரில் வந்தாலும் அதை ஒரு வினாடியில் நிர்ணயம் செய்ய முடியும். அதுவே பரிஸ்தா நிலையின் அடையாளம். எப்பொழுது இந்த அனைத்து குணாதிசயங்களும் ஒவ்வொரு செயலிலும் வெளிப்படுமோ அப்பொழுதே சம்பூர்ண நிலை அருகாமையில் இருக்குது அப்படின்னு புரிஞ்சுக்கலாம்.
சாக்கார தந்தையிடம் சம்பூர்ண நிலை எந்த விஷயங்களில் தென்பட்டது? இந்த விஷயங்கள் மூலம் தன்னுடைய சம்பூர்ண நிலையை தானே கண்டறியணும். இந்த குழுவினுடைய முக்கிய குணம் எது? அந்த குழு யக்ஞ சிநேகி ஆவாங்க மற்றும் இந்த குழு யக்ஞ சகயோகியும் ஆவாங்க. யக்ஞ சகயோகி என்பதில் அனைவரும் தேர்ச்சி பெற்றுட்டீங்க. பாக்கி என்ன செய்யணும்? பிறருடைய மனதில் என்ன சங்கல்பம் எழுமோ அது உங்களிடம் முன்கூட்டியே வந்தடைந்துவிடும். சொல்வதற்கும் கேட்பதற்கும் அவசியம் இருக்காது. இத்தகைய நிலையும் ஏற்படும். எப்பொழுது தன்னுடைய எண்ணங்கள் மீது முழு கட்டுப்பாடு இருக்குமோ அப்போ பிறருடைய சங்கல்பங்களை அறிய முடியும். கட்டுப்படுத்தும் விசை, அதாவது பிரேக் சக்திசாலியாக இருக்கணும். ஒருவேளை தன்னுடைய சங்கல்பங்களை அடக்க முடியலை அப்படின்னா பிறருடைய சங்கல்பங்களை புரிஞ்சிக்க முடியாது. ஆகையினால சங்கல்பங்களினுடைய பெட்டியை மூடிக்கொண்டே செல்லுங்கள் அப்படின்னு சொல்லப்படுது. எவ்வளவுக்கு எவ்வளவு எண்ணங்கள் அடக்கும் சக்தி இருக்குமோ அவ்வளவுக்கு அவ்வளவு பிறருடைய சங்கல்பங்களை புரிந்து கொள்வதற்கான சக்தியும் இருக்கும். தன்னுடைய சங்கல்பங்களினுடைய விஸ்தாரத்தில் செல்ற காரணத்தினால தன்னையே புரிஞ்சிக்க முடியல அப்படிங்கும் பொழுது பிறரை எப்படி புரிஞ்சிக்க முடியும்? ஆகையினால இந்த நிலை கூட வரிசைக்கிரமான முயற்சியின் அனுசாரம் வந்து கொண்டே இருக்கும். இது கூட சம்பூர்ண நிலையின் அடையாளமாகும். எந்த அளவு சம்பூர்ண நிலைக்கு அருகாமையில் வந்திருக்கிறோம் அப்படிங்கிறத இந்த விஷயங்கள் மூலம் தனக்கு தானே கண்டறியணும். இது ஆல்ரவுண்டர் குழு. ஆல்ரவுண்டரின் லட்சியம் என்னவாக இருக்கும்? லட்சணம் இருக்குது, இருந்தாலும் இன்னும் உயர்ந்த லட்சியம் வைக்கணும். இதுவரையில் நடைமுறையில் இருப்பதன் அனுசாரம் நீங்கள் எத்தகைய ராஜாவாக கணக்கிடப்படுவீங்க? இப்பொழுதைய சேவையின் அனுசாரம் எந்த ராஜாவாக ஆவீங்க? முயற்சியின் மூலம் பதவி தெளிவாக தெரிஞ்சிடும். சூரிய வம்சத்தினராகத்தான் இருப்பீங்க. இருந்தாலும் ஒன்று விஸ்வத்தின் ராஜாவாக இருப்பாங்க. விஸ்வ மகாராஜாவுடன் அவரது ராஜ்யத்தின் ராஜாக்களும் இருப்பாங்க. இப்பொழுது சொல்லுங்க, நீங்க எந்த ராஜாவாக இருக்கீங்க? துவக்கத்தில் யார் வருவாங்க? விஸ்வ மகாராஜா ஆவது மற்றும் விஸ்வ மகாராஜாவின் நெருக்கமான உறவினர் ஆவது, இவற்றிற்கான சாதனம் என்ன? விஸ்வத்தின் நன்மையானது நடந்தே தீரும். இருந்தாலும் விஸ்வத்தின் மகாராஜாவாக ஆகக்கூடியவர்களின் இப்பொழுதைய அடையாளம் என்னவாக இருக்கும்? இது கூட பிராமணர்களின் விஸ்வம், அதாவது சிறிய உலகம்.
யார் விஸ்வ மகாராஜாவாக ஆக போகிறவங்களோ அவங்களுக்கு இந்த விஸ்வம், அதாவது பிராமண குலத்தின் ஒவ்வொரு ஆத்மாவுடன் சம்பந்தம் இருக்கும். யார் இங்கு இந்த சிறிய குடும்பத்தில் அனைவருடைய சம்பந்தத்தில் வருவாங்களோ அவங்களே அங்கு விஸ்வத்தின் மகாராஜா ஆவாங்க. இப்போ சொல்லுங்க, நீங்க எத்தகைய ராஜா ஆவீங்க? சுயம் சிம்மாசனத்தில் அமர்றவங்க ஒரு வகை, மற்றும் அத்தகைய சிம்மாசனதாரி ஆகக்கூடியவர்களின் நெருக்கமான சகயோகியாக இருக்கிறவங்க மற்றொரு வகை. நெருக்கமான சகயோகியாக ஆவதற்காக கூட இப்பொழுது என்ன செய்ய வேண்டும்? முழுமையான தெய்வீக பரிவாரத்தின் அனைத்து ஆத்மாக்களுக்கும் ஏதாவது ஒரு விதத்தில் சகயோகியாக ஆக வேண்டும். ஒன்று முழு குலத்தின் சேவைக்கு நிமித்தம் ஆவது, இரண்டாவது வெறும் நிமித்தமாக மட்டும் ஆவது. இருந்தாலும் ஏதாவது ஒரு விதத்தில் அனைவருடைய சகயோகியாகவும் ஆக வேண்டும். அத்தகையோரே பிறகு அங்கு அவர்களுடைய நெருக்கமான சகயோகியாக இருப்பாங்க. ஆகையினால இப்பொழுது தன்னைத்தான் பாருங்க, விஸ்வ மகாராஜா ஆவீங்க இல்லையா? வரிசை கிரமமாக விஸ்வ மகாராஜாவாக யார் ஆகிறாங்க அப்படிங்கிறதையும் நாளுக்கு நாள் பிரத்யட்சமாக பார்த்து கொண்டே செல்வீங்க. இப்பொழுது ஆக இயலாது என்பது கிடையாது. இப்பொழுது கூட குதித்தெழ முடியும். ஈடு கட்டுவதற்கான சமயம் இதுதான். ஆனால் மிக குறைவான சமயம்தான் இருக்கிறது. சமயம் குறைவாக இருக்குது. ஆகையினால விசேஷ முயற்சி செய்யணும். இருந்தாலும் ஈடு கட்ட முடியும். விஸ்வ மகாராஜாவின் சமஸ்காரம் என்னவாக இருக்கும்? இன்று பாப்தாதா விஸ்வத்தின் மகாராஜாவை உருவாக்கும் பாடத்தை கற்பிக்கின்றார்கள். அவர்களுடைய சமஸ்காரம் என்னவாக இருக்கும்? எவ்வாறு தந்தை அனைவருடைய அன்புக்குரியவராகவும் இருந்தார், அனைவரும் அவருடைய அன்புக்கு உரியவராக இருந்தனர். இதை நடைமுறையில் பார்த்தீர்கள் இல்லையா? இவ்வாறு ஒவ்வொருவருடைய உள்ளத்தில் இருந்தும் அவர்களுக்காக அன்பு என்ற மலர் மழை பொழியும். எப்பொழுது அன்பு மலர்களை இங்கு பொழிவார்களோ அப்பொழுது இத்தனை ஜட சித்திரங்கள் மீது மலர் மழை பொழிவார்கள். எனவே இங்கும் ஆத்மாவாகிய என் மீது எவ்வளவு அன்பு என்ற புஷ்பங்களின் மழை பொழிந்து கொண்டிருக்கின்றது என்று தன்னை பாருங்கள். அவர்கள் மறைந்திருக்க இயலாது. எந்த அளவு அன்பின் புஷ்பம் கிடைக்குமோ அந்த அளவு துவாபர யுகத்தில் பூஜைக்கு புஷ்பங்கள் அர்ப்பணிக்கப்படும். சில இடங்கள்ல சிலர் புஷ்பத்தை அர்ப்பணிப்பதற்காக எப்பொழுதாவது செல்றாங்க. சில இடங்கள்ல ஒவ்வொரு நாளும் அநேக புஷ்பங்களின் மழையை பொழியிறாங்க தெரியுமா? இதற்கான காரணம் என்ன?
ஆகையினால அனைவருடைய அன்பு மலருக்கு பாத்திரமானவராக ஆகணும் அப்படிங்கிற அந்த லட்சியம் வைங்க. அன்பு எவ்வாறு கிடைக்குது? ஒவ்வொருவருக்கும் தன்னுடைய சகயோகத்தை அளித்தால் சகயோகம் கிடைக்கும். மேலும் எத்தனை பேருக்கு இங்கு சகயோகி ஆவீர்களோ அத்தனை பேருடைய அன்புக்கு பாத்திரமானவர்களாக ஆவீங்க. அதே மாதிரி பிறகு விஸ்வத்தின் மகாராஜாவாக ஆவீங்க. ஆகையினால உயர்ந்த லட்சியம் வைங்க. இன்று ஒரு பக்தி மார்க்கத்தினுடைய சித்திரம் நினைவுக்கு வருது. இன்று பார்த்து கொண்டும் இருந்தாங்க, புன்முறுவல் செய்து கொண்டும் இருந்தாங்க. விரல் கொடுக்கக்கூடியவர்கள் தானே என்று பார்த்து கொண்டிருந்தாங்க. விரல் கொடுத்தாகி விட்டதா அல்லது கொடுக்க வேண்டுமா? எந்த விரல் வந்திருக்குது? ஒருவேளை இனிமேல் தான் விரலை கொடுக்க வேண்டும் அப்படின்னா எந்த அளவு விரலை கொடுக்க வேண்டுமோ அந்த அளவு விரலை கொடுக்கல அப்படின்னு அர்த்தம். மலையை தூக்கலை, ஏன்? அவ்வளவு கனமாக உள்ளதா என்ன? இத்தனை பேருடைய விரல்கள் கிடைச்சிருச்சு, பிறகும் கூட மலை ஏன் உயரலை? எப்பொழுது அனைவருடைய சக்தியும் குழுவாக கிடைத்ததோ அப்பொழுதே வெற்றி கிடைத்ததாக முந்தைய கல்பத்தின் நினைவு சின்னம் இருக்குது. ஆகையினால சிறிது உயர்கிறது, பிறகு இறங்கி விடுகிறது. ஒவ்வொருவரும் அவங்கவுங்க விரலை கொடுத்து கொண்டு இருக்கிறாங்க. இருந்தாலும் இப்பொழுது குழுவாக கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்கு. தன்னுடைய விரலை கொடுத்திருக்கீங்க, இருந்தாலும் எப்பொழுது அந்த பலம் வருமோ அப்பொழுது குழுவில் சக்தி நிரம்பிடும். இப்பொழுது சக்தி சேனை பிரத்யட்சம் ஆகணும். அனைவரும் மலராகி இருக்கீங்க, ஆனால் இப்பொழுது மலர் செண்டில் ஒற்றுமையான ரூபத்தில் வரணும். இப்பொழுதோ சில மலர்கள் ஆங்காங்கு தன்னுடைய நிறத்தை காண்பித்து கொண்டு இருக்கிறாங்க. சிலர் தன்னுடைய நறுமணத்தை பரப்பி கொண்டு இருக்கிறாங்க. சிலர் தன்னுடைய ரூபத்தை காட்டி கொண்டு இருக்கிறாங்க. ஆனால் ரூபம், நிறம், நறுமணம் ஆகியவை அனைத்தும் இணைந்து பூச்செண்டு ரூபத்தில் வந்துட்டா உலகின் முன்பு பிரத்யட்சம் ஏற்படும். குழுவாக கூட்டாக ஏதாவது புதுமையை உலகத்துக்கு முன்பும் காண்பிக்கணும். இதற்காக இப்பொழுது திட்டம் போடுங்க. ஒவ்வொருவரும் தனித்தனியாக இருக்கும் காரணத்தினால முயற்சி கூட அதிகமாக செய்ய வேண்டியதாக இருக்குது. ஆனால் குழுவாக இருந்தால் குறைந்த முயற்சியில் அதிக வெற்றி கிடைக்கும். சங்கமயுகத்தின் குழுவை வெற்றி உடையதாக ஆக்குனா சேவையில் வெற்றி கிடைக்கும். அனைவரும் தகுதியானவங்க, ஆனால் சிந்திப்பதுடன் நின்றுடுறாங்க. இப்பொழுது தன்னுடைய தகுதிகள் மூலம் பிறரையும் கூட தந்தைக்கு அருகாமையில் கொண்டு வருவதற்கு தகுதி உடையவராக ஆக்குங்க.
இந்த குழுவானது ஆத்மாக்களுடைய சம்பந்தத்தை இணைக்கும் அஸ்திவாரம் போடக்கூடிய குழு. எவ்வாறு அஸ்திவாரம் போடுவீர்களோ அவ்வாறே அவர்களுடைய எதிர்கால வாழ்க்கை அமையும். அனைத்து விஷயங்களிலும் எந்தளவுதான் உறுதியாக இருப்பீர்களோ அந்த அளவு அநேகருடைய அஸ்திவாரத்தை உறுதியாக அமைக்க முடியும். எந்தளவு தனக்குள்ள அனைத்து தகுதிகளும் இருக்குமோ அந்த அளவு தகுதி உடையவர்களே வருவாங்க. ஒருவேளை தனக்குள்ள தகுதிகள் குறைவாக இருக்குது அப்படின்னா தரமும் குறைஞ்சிரும். ஆகையினால நாம் அனைவரும் அஸ்திவாரம் போடக்கூடியவங்க அப்படின்னு புரிஞ்சுக்கங்க. தன்னுடைய தகுதிகள் மூலம்தான் தரம் அமையும். எப்பொழுது பாப்தாதாவினுடைய குணங்களை தனக்குள்ள சமமாக கொண்டு வருவீங்களோ அப்பொழுதே தனக்கு சமமாக பிறரையும் உருவாக்க முடியும். நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.